தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜனவரி பன்னிரெண்டு திங்கட்கிழமை சரியாக காலை ஏழு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நேற்றைக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது, அதாவது இந்த எட்டரை மணி நிலவரப்படி பார்க்கும் பொழுது எங்கெங்கெல்லாம் கொடுத்திருக்கு, அந்த இருகாற்று இணைவு பகுதிகள் என்பது கடலோரத்தின் பகுதிகளில் வந்த நிலையில் கிழக்கு காற்றின் ஊடுருவல் கூட ஒரு குளிர்ந்த காற்றாக வரக்கூடிய ஒரு நிலை என்பது மழைப்பொழிவை பெரிதாக இல்லாமல் சில இடங்களில் லேசானது முதல் மிதமானதாகவே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. இன்றைக்கு மற்றும் நாளைக்கும் தமிழகம் மற்றும் புதுவையில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அந்த கிழக்கு காற்று அலைவுகளில் கூடுதலாக வெப்பநீராவி காற்றை சுமந்து வரக்கூடிய காற்று என்பது தற்பொழுது உள்ளே மேற்கு நோக்கி நகரும் பொழுது கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று சொன்ன அடிப்படையில் வரக்கூடிய மணி நேரங்களில் இப்போ இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய நிலை இருந்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் கடலோர மாவட்டங்களில், அதாவது வடகடலோரத்தில் பார்த்திங்கன்னா நள்ளிரவு வேளையில் சரி, சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா தூறல் துளியாகவே ஆங்காங்கே லேசானதாக சென்னை முதல் அப்படி தெற்காக இருக்கக்கூடிய அந்த வட கடலோரத்தின் பகுதிகளில் சில இடங்களில் உள்பகுதிகளிலையும் அங்கே எடுத்து கொடுக்கக்கூடிய நிலை இருந்திருந்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த வானிலை அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சென்னை உள்ளிட்ட தெற்கு பகுதியாக வரக்கூடிய ஒரு நேரங்களில் பார்த்திங்கன்னா இப்போ அங்கே கொடுக்கக்கூடிய ஒரு லேசான தூறல் துளி என்பது படிப்படியாக விலகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இன்றைக்கு மாலைக்குள்ளாகவே, மதிய மாலைக்குள்ளாகவே சென்னைக்கெல்லாம் சற்று வானம் என்பது அந்த தூறல் துளி, இந்த மந்தமான வானிலை அமைப்பு எல்லாம் மாறிடும் கண்டிப்பாக. இதற்கு முந்தைய காலகட்டங்களிலே பார்த்திங்கன்னா அங்கே பெரிதளவிற்கு மழை மழைப்பொழிவாக இருந்திருக்காது. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த அந்த இருகாற்று இணைவு பகுதியில் இணைந்த இடங்கள்னு பார்க்கும்பொழுது வட கடலோரத்தில் நடந்தது தான். ஆனால் அது அந்த காலகட்டங்களில் கிழக்கு காற்று அலைவுகளோடு ஏறப்பெற்ற அந்த வெப்பநீராவி லைட்டாக சுமந்து வந்த காற்றாக இருந்தாலும் சரி, பெரிதளவிற்காக அது அந்த ஒரு மேற்காக நகரக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் கடலோரத்தின் பகுதியில் ஒட்டி நடைபெற்ற ஒரு அமைப்பாகவும், டெல்டா மாவட்டங்கள், அதாவது பு குறிப்பாக சொல்லணும்னா புதுச்சேரிக்கு தெற்கு புறமாகவே பார்த்திங்கன்னா ஏறக்கூடிய கிழக்கு காற்று அலைவுகள் என்பது நீராவியை சுமந்து வரக்கூடிய ஒரு காற்றாக இருந்த இருக்கக்கூடிய இருந்தக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். அதே போல் அந்த நிகழ்வானது நம்ம ஏற்கனவே சொன்னதான், வலுவிழந்து கொண்டே போக நிலையில் அந்த காற்று எந்த அளவுக்கு அது ஈர்க்கப்பெறுகிறதோ அந்த அளவுக்கு மழைப்பொழிவு அந்த சுற்றுவட்ட இருக்க அந்த நிகழ்வின் சுற்றுவட்ட பாதையில் இருக்கக்கூடிய இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த ஒன்று. அது நேற்றைக்கே நம்ம அறிவிக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அது மெலிந்த சுழற்சியாகவே வந்துருச்சு. அந்த நிலைமை கீழடுக்கு சுழற்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஐஎம்டி கொடுத்துருந்தாங்கல்ல, இந்த நிலைமை தான் இப்போ தற்பொழுது அந்த சுழற்சியானது எங்கே இருக்குது அப்படின்னா நேற்றைக்கு சற்று கிழக்காகவே அந்த குமரி முனை குமரி முனை முதல் இலங்கை ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே இப்படி கிழக்கு புறமாக இருந்தது. தற்பொழுது அது மேற்கு நோக்கி நகரக்கூடிய ஒரு நிலை என்பதால் அந்த காற்றின் இணைவு என்பது தற்பொழுது நேற்றைக்கு கடலோரத்தில் நடைபெற்று தற்பொழுது உள்ளீடாக வரக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். ஆனால் நேற்றைக்கு கிடைக்கப்பெற்ற அளவிற்கு அந்த காற்று என்பது சென்னைக்கு தெற்கு புறமாக வர வர சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். அப்போது அவ்வப்பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செங்கல்பட்டு காஞ்சிபுரத்தின் சில பகுதிகளில் ஒரு தூறல் துளியாக இருக்கிறது சற்று ஒரு மிதமான மழையாக மாறக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். அவர்களுக்கும் வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக அப்படியே த தற்பொழுது பார்த்திங்கன்னா அந்த நிலை இருக்கக்கூடிய இடங்கள் பார்க்கும் பொழுது திருவண்ணாமலை வடக்கு புறமாக பார்க்கும்பொழுது திருவண்ணாமலை மாவட்டம் வரைக்குமே அவ்வப்பொழுது எட்டி பிடித்து ஒரு மழைப்பொழிவையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக அப்படியே அந்த காற்றின் வீ செலுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இன்றைக்கு கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய நிலை. வேலூருக்கும் சில இடங்களில் சென்று கா காஞ்சிபுரத்தின் சில இடங்களில் மதியம் வரைக்குமே அவ்வப்பொழுது எட்டி பிடித்தாலும் படிப்படியாக மாலைக்கு பின்பாக திருவண்ணாமலை மாவட்டங்கள் சில பகுதிகளில் மழை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், உள்மே உள் மாவட்டங்களில் சேலம், தருமபுரிக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் பார்த்திங்கன்னா சில இடங்களில் தூறல் துளி லேசானதாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பெரிதளவிற்கு மழைப்பொழிவாக அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்பாக தெரியவில்லை. அதனைத் தொடர்ந்து படிப்படியாக சேலத்திற்கு தெற்கு புறமாக நம்ம நேற்றைக்கு குறிப்பிட்டிருந்தோம் ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அங்கேயும் சில இடங்களில் மாலைக்கு மாலையில் பார்த்திங்கன்னா சில இடங்களில் கனமழையாக இருக்குமா அப்படின்றது அந்த காற்று வந்து திரும்பவும் எந்த அளவுக்கு குளிரலை தாக்கத்தை உள்ளீடு செலுத்த போகுது. நேற்றைக்கே பார்த்திங்கன்னா டெல்டாவில் நம்ம மா மாலை அறிக்கை கொடுத்துருந்தோம். அப்போவே மாலையில் டெல்டாவில் மழைப்பொழிவு உருவானாலும் அந்த குளிரலையின் தாக்கத்தின் காரணமாகத்தான் சில இடங்களில் மழைப்பொழிவு அப்படியே கட்டாயிருக்கும். அந்த இடத்த அப்படியே உள்ள உள்ளே முன்னேற விடாமல் அந்த மழைப்பொழிவை தடுத்திருக்கக்கூடிய நிலை என்பது உள்ளீடாக வரக்கூடிய காற்று என்பது உள் தமிழகத்தில் இப்போ ஒரு குளிர்ந்த காற்றின் சூழ்நிலையே தான் இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து தென்கடலோரத்தின் பகுதிகளில் மழைப்பொழிவு உருவானது. தென்கடலோரத்தின் உருவான பகுதி என்பது அந்த நிகழ்வு வந்து பெரிதளவிற்கு அந்த சுற்றுவட்ட அமைப்பு இல்லாத ஒரு நிலைன்னு சொல்லலாம். அப்போது அந்த தென் முனைப்பகுதிகளை தொடும் என்று நம்ம எதிர்பார்க்கப்பட்ட நிலை தான். ஆனால் அங்கே அந்த மழைப்பொழிவு என்பது தென் கடலோரத்தை பகுதி வரைக்குமே அந்த ஒரு தாக்கம் இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்து அந்த மழைப்பொழிவு எல்லாம் பார்த்திங்கன்னா குமரிக்கடல் பகுதிகளில் இருந்த நிலைன்னு சொல்லலாம். நம்ம உரு அந்த உருவான மேகக்கூட்டங்கள் இப்படி வரக்கூடிய ஒரு நிலைன்றதை நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஆனாலும் அந்த நிகழ்வு முன்னேறலை. அந்த நிகழ்வு அப்படியே இலங்கை மற்றும் ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகள் நிலை பெற்ற ஒரு நிலை மேற்கு நோக்கி நகர்ந்துருந்துச்சுன்னா இப்போ இப்போ தொடங்கியிருக்க மழைன்றது நள்ளிரவிலே தொடங்கியிருக்கும். இப்போ இந்த காலை வேளையில் தொடங்கக்கூடிய இந்த மழை என்பது கடலூர் மாவட்டத்தின் பகுதிகள், சுற்று வட்டாரத்தின் தெற்கு பகுதிகளாக இருந்தாலும் சரி, அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்கள், புதுச்சேரி போக பகுதிகள் இப்படி ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழையாக அங்கே ஓரிரு இடங்களில், அதனைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தின் பகுதிகளில் வலுவான மழையாகவே ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பாக இப்போ தற்பொழுது வரக்கூடிய நிலை என்பது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஒரு கனமழை சொல்லலாம் இதை. கிட்டத்தட்ட எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களிலும் காரைக்கால் போன்ற மாவட்டங்கள்லையும் நாகப்பட்டினத்திற்கு வடக்கு புறமாக அவ்வப்பொழுது கிடைக்கப்பெறுகின்ற இந்த மழைப்பொழிவு என்பது அப்படியே படிப்படியாக அரியலூர் உள் மாவட்டங்களான பெரம்பலூர் பகுதிகள் சில பகுதிகளிலையும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து இந்த குளிர்காற்றின் தாக்கம் என்பது படிப்படியாக தெற்கு வரக்கூடிய நிலையில் நம்ம வடக்கிலிருந்து மழைப்பொழிவானது விலகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். இன்றைக்கு ஒரு நாள் தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே மாவ மழைப்பொழிவு என்பது தென் மாவட்டங்கள் வரைக்கும் ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் சரி சில இடங்கள் ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய ஒரு மிதமான மழைப்பொழிவாக இருந்தாலும் ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு என்பது வடக்கில் இருந்து படிப்படியாக விலகும் என்று நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாளைக்கும் பார்த்திங்கன்னா நள்ளிரவு அதிகாலை வேளையில் டெல்டா கடலோரத்தின் பகுதிகளில் மழைப்பொழிவின் தொடர்ச்சி என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்து படிப்படியாக டெல்டா மாவட்டத்தின் பகுதிகளில் மழைப்பொழிவு என்பது நாளைக்கும் இருக்கும் சில இடங்களில். அப்படியே திருச்சிக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் சரி, கோ இப்படி பார்க்கும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் திருப்பூர் மாவட்டத்திற்கு தெற்கு பகுதி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளான பகுதிகளிலையும் சரி, மதுரை உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளிலையும் விருதுநகர், தென்காசி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் சில இடங்களில் புதுக்கோட்டை சிவகங்கை இடம் இணைமிடம் பகுதிகளில் சில இடங்களில் லேசான மழைப்பொழிவாக அமைப்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு. இதுதான் ஒரு வானிலை அமைப்பாக இருக்கக்கூடிய ஒன்று. இதனைத் தொடர்ந்து படிப்படியாக மழைப்பொழிவு முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு வானிலை அமைப்பு. எதிர்பார்த்த அமைப்பு நம்ம குளிரலையோடு இணையப்பெற்ற ஒரு காற்று வருவதனால தான் பெரிதளவிற்கு இது மழைப்பொழிவு உற்பத்தி செய்யாத ஒரு நிலை. அது குளிர்ந்த ஒரு அமைப்பாக இருந்தது. குளிர்ச்சியான காற்றும் வந்து பார்த்திங்கன்னா வலுவான அந்த நிகழ்வு காற்றை ஈர்த்ததுன்னு பார்த்திங்கன்னா குளிரல் இந்திய வட இந்திய குளிரலை உள்ளீடாக வந்த அமைப்புன்னு தான் ஒரு மிகப்பெரிய காரணம்னு சொல்லலாம். எனிவே நம்ம இதை வந்து கடந்த கால அறிக்கையில் நாம் வந்து இப்படிலாம் இருக்கலாம்னு சொன்னேன் தவிர இதை வந்து கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி நம்மளால் சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு உலக வானிலை மாதிரிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதிரி வருது இப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி இருந்தால் இது ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள், வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக அந்த ஒன்பதாம் தேதி அறிக்கையை போய் பார்க்கலாம். அந்த நம்ம ரெண்டு மா ரெண்டாம் கட்ட மனசா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான் நான் கண்டிப்பாக எது எப்படியோ நம்ம ஆனால் இது நினச்ச இப்படிலாம் இருந்தால் இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சது சொன்னோம். ஆனால் அந்த ட்ராக் நம்ம சொன்ன அந்த நிகழ்வு இப்படி வரும், இந்த நிகழ்வு இப்படி வந்தால் செயலிழக்கும், செயலிழந்தால் காற்றை வந்து தன் போக்கிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும், கிழக்கு காற்று அலைவுகளை கொண்டு வந்து நமக்கு தமிழகத்தின் ஊடாக ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதாவது கிழக்கு காற்றின் அலைவுகள் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருந்தால் எப்படி இருக்கும்? வெப்பம் கிடைத்தால் மட்டுமே அங்கங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். மீண்டும் இரவு நேரங்களில் குளிர் அலையின் தாக்கம் என்பது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இப்படித்தான் மழைப்பொழிவு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா குளிரலையின் தாக்கம் இருந்திருக்கும், மழை நின்றுச்சா அப்படின்ற மாதிரி பார்த்துருப்போம். இப்போ கட கடலோரத்தில் மழைப்பொழிவு என்பது வலுவாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வெப்பம் கிடைத்த பிறகு தொடங்கக்கூடிய ஒரு மழை உள் மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மாலை இரவாக போய் சென்று மழைப்பொழிவு. இப்படி இந்த நிலை என்பது நாளை வரைக்கும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனாலும் வடக்கிலிருந்து மழைப்பொழிவு குறைந்து கொண்டு வருகின்ற வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அவ்வளோதான். அதற்கப்புறம் சிஸ்டம்ஸ் வந்து வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். ஆனாலும் அது அப்போது குளிரலையின் ஆக்கிரமிப்பு என்பது நம்ம எதிர்பார்த்த ஒரு நிலை சொல்லலாம். அந்த வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு உயரழுத்தமாக இருந்தாலும் சரி, மத்திய இந்திய திரைப்பகுதிகளில் இருந்து இருக்கக்கூடிய ஒரு உயரழுத்தமாக இருந்தாலும் சரி, இரு இந்த இரண்டு ஒன்றாக தமிழக கரை மற்றும் ஆந்திர பகுதிகளை ஒட்டிய பகுதிகளில் நிலை கொள்ளும் என்று தெரிகிறது. அதன் காரணமாக குளிரலையின் ஆக்கிரமிப்பு என்பது தமிழகம் மற்றும் புதுவையின் ஊடாக குளிரலையின் தாக்கமே அவ்வப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். பெரிதளவிற்கு நிகழ்வின் முன்னேற்றம் என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலையாக தெரியவில்லை. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.